பப்ளிக் பாக்கெட் வாங்கணுமா?
ஆ ரேஷன் கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் அடுத்த மாதம் தானே போனோம். அடுத்த மாதம் கூட வந்து கைரேகை வைக்கணுமா?
அவ்வளோதான், ஒரே வாரம்.
அவ்வளோதானே? அதான் அந்த அண்ணன் சொன்னார், இந்த ஒரு வாட்டி வச்சா போதுமா, அடுத்த முறை நீ வர வேண்டியதில்லை அப்படின்னாரு. மாமா பப்ளி பழம் அறுத்துன்னு வரேன்னு போகிறாரு. எப்படி இருக்கீங்க? போயாங்க. இருட்டம் சித்தி, அந்த பள்ளத்தில் இறங்க முடியாது, அதனால இங்கே நிற்கிறேன். ஆ இருக்குது, தண்ணி எடுத்துட்டு வந்தேன் கேன்ல. இது பாருங்க பப்பாளி. அந்த பப்பாளி காய் போய் அறுத்துட்டு வர போறாரு, பழுக்க வச்சு சாப்பிட. போட்டுனுக்குறாங்க சித்தப்பா, மாசம் லாஸ்டா. அது கை ரேகை வச்சு ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டே வர சொன்னாங்க, அதனால போய் கை ரேகை வச்சுட்டு வாங்கிட்டு வந்துனுக்குறோம். காலியாக இருக்குது, யாரும் இல்லை. இதுதான் எங்கள் ஊர் ஆலமரம். இங்கே தான் வந்து எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்லது கெட்டதுன்னா பசங்களுக்கு முடி வாங்கும்போது இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுத்தமாக பொங்கல் வச்சு பசங்களுக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்துவாங்க. இங்கே ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தோமா, சரி அப்படியே இங்கே பாருங்கள் எங்கள் மாமா பப்பாளி அறுத்துன்னு இருக்கார். பப்பாளி பப்பாளி அறுத்துன்னு இருக்கார், தெரியுதா? மாமா பாருங்கள் பப்பாளி பழம் அறுத்துன்னு இருக்காங்க. அந்த பக்கம் சித்தி சித்தப்பா இருக்காங்க வீடு பக்கத்தில். சரி அவங்க செடியில் தான் வந்து அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்டு இருக்கோம். நல்லாயிருக்கும் அங்கே ஊரில் கிளைமேட் வந்து ஆலமரத்தங்க ஜில்லுன்னு இருக்குது. போயிட்டு வந்துட்டோம் ரேஷன் அட்டைக்கு. ரேஷன் அட்டையை போயிட்டு கைரேகை வச்சுட்டு ரேஷன் பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். சரி போகிறது போகிறோம், பப்பாளி பழம் அறுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நான் கூட இந்த அளவுக்கு வைக்க மாட்டேன், நல்லா அழகாக தான் வச்சுருக்கேன். அப்புறம் என்ன, ஏண்டி ஆன்ட்டிக்கிட்ட தான் வச்சுப்பேன், நீ அக்காவே எவ்வளோ அழகாக வைக்கிறா உனக்கு. ஆ நல்லா இருக்கு சஞ்சனா, உண்மையா. ஷாலினி இவ்வளோ சூப்பராக வைப்பான்னு தெரியாது எனக்கு. நல்லா தான் வச்சுருக்கா. இப்போ தெரியாது, அதை கழிச்சிட்ட பிறகு நல்லா டார்க்காக சவந்த பிறகு பாரு, சூப்பராக இருக்கும் பார்க்க. பரவாயில்ல, ஃபோனை பார்த்து இந்த அளவுக்கு வைக்கிறேன்.
புளிச்சக்கீரை எப்படி செய்வீங்க நீங்கள் அப்படின்றத சொல்லுங்கள். நான் எப்படி செய்கிறேன்றதை நான் வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் செய் நீங்கள் பார்ப்பீங்க. புளிச்சக்கீரை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த பாருங்கள். இதுக்கப்புறம் இதை வந்து வேக வச்சு எப்படி செய்கிறோன்னான்றதை நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி கீரையை வந்து ரெண்டு மூணு முறை தண்ணியில் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போயிடும். அப்புறமா வந்து நம்ம வந்து சட்டியில் போட்டு வதக்க இது வேக வைக்க கரெக்டாக இருக்கும், மண் இல்லாமல். ரெண்டு மூணு முறை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சிடணும். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரை எல்லாத்தையும் போட்டு வேக வைக்க வேண்டியது தான். சாப்பாடு ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. இப்போது கீரையை வந்து நம்ம வேக வச்சு தாளிக்க வேண்டியது தான். கீரை ஒரு பக்கம் வச்சாச்சு கேஸில். அடியில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் வந்து சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. சாப்பாடு சிம்மில் வைப்போம். இது வெந்த பிறகு எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம அதில் என்னென்ன போட்டு கடையிறோம், எப்படி தாளிக்கிறோன்றதை பார்ப்போம். கீரை வெந்துட்டுச்சு. கீரை வெந்த பிறகு இப்படி தான் இருக்கும். இது நல்லா தண்ணி நல்லா வடிகட்டிட்டு தண்ணி எடுத்துட்டு புளி உப்பு போட்டு அப்படியே நம்ம கடைஞ்சிக்கலாம். கல் சட்டியில் போட்டு கடையிறவங்களும் இருக்காங்க. என்னால் முடியாதுல்ல, அதனால் வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சிடுவேன். அவ்வளோதான். அரைச்ச பிறகு எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காரம் பார்க்கணும். அரைக்கும் போது வந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும், காரம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு. அப்படி காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா காஞ்ச மிளகா வதக்கும் போது இது எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோம்ல, அப்போ வந்து கடுகு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து இதை போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக புளி போட்டுக்குவோம். புளி போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைக்க வேண்டியது தான். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதுக்கப்புறம் இதை அரைக்க வேண்டியது தான் வேலை. மிக்சிலே இப்போ வந்து போட்டு அரைச்சாச்சு கீரையை. இதுக்கப்புறம் தாளிக்க வேண்டிய வேலை தான் இருக்குது. இப்போ கடலக்காய் பருப்பு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கப்புறம் நம்ம வந்து வேர்க்கடலையை வறுத்துட்டு காஞ்ச மிளகாலாம் வறுத்துட்டு அது கூட அரைச்சி இதை மிக்ஸ் பண்ணி தாளிச்சிட்டா புளிச்சக்கீரை துவையல் ரெடி. நாங்கள் இப்படி தான் செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேர்க்கடலை வறுத்துக்குவோம். காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்துக்கலாம்.
ஆ இது கலக்காவும் மிளகாவும் சரியாக போட்டோம் அந்த கீரைக்கு.
ம். இது பாதி மற்ற அரைச்சிடலாமா?
ஆஹா வேண்டாம், போதாட்டும்.
அரைச்சி தூள் வச்சுக்கலாம் பாதியா.
வேணாம் வேணாம், மிளகா கம்மியாக போட்டுருக்குறோம்ல, இதுதான் திட்டம். இந்த கலக்காய் பருப்புக்கு இந்த மிளகா தான் திட்டம். தூளாயிடுச்சு. இதை அப்படியே கீரையில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டு போடு, கருவேப்பிலை போடு, பொரியும் போடு, கீரையை கொட்டு.
அதுக்கு ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு கீரையை கொட்டி தாளிச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை போட்டு இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான், கீரை ரெடி. சாப்பாடு ரெடி, கீரை ரெடி. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம்.